மகன் தந்தை காற்றும் நன்றி, இவன் இவன் மகன் என் ஒற்ற இவன் தந்தை என் ஒற்றான் கொல் எனும் சொல். அந்த குறளுக்கு ஏற்ப எமது நூலாசிரியர் அவர்கள் தம்முடைய பெற்ற தாய் தந்தையருக்கும் ஆசிரியர் தாய் தந்தையர்களான எங்களுக்கும் இந்த இடத்தில் இந்த பெருமையினை தேடித் தந்திருக்கின்றார். ஆகவே முதற்கண் அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டில் மரப்பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் இல்லை. அதை நாங்கள் இங்கே காண்கின்றோம். என்னுடைய அருமை மாணவன் அருட்பணி டேவிட். ஒரு ஆசிரியன் எத்தகைய ஆசிரியன் என்பதை வெளி உலகுக்கு காட்டுவது மாணவன். அந்த வகையில் எம்மை இந்த உலகறிய செய்திருக்கின்ற பெருமை தங்களுக்கே சார். இவ்வாறு பாரதி குதூகலித்தது போன்ற ஒரு உணர்வு எனக்குள்ளே எழுகின்றது. எங்களை உலகிற்கு எடுத்து காட்டி இந்த மாணவனுக்கு இவ்வளவு அக்கறையா, இவ்வளவு நன்றி உணர்வா என்ற ஒரு குதூகலம் என் உள்ளத்துக்குள்ளே எழுகின்றது. இருப்பினும் ஒரு சிறு சந்தேகம், இத்தகைய அர்ப்பணத்திற்கு நாங்கள் தகுதியானவர்களா என்ற ஒரு கேள்வியையும் எங்களுக்குள்ளே எழுப்புகின்றது. ஏனென்றால் எல்லா ஆசிரியர்களும் செய்ததை நாங்களும் அவருக்கு செய்தோம். அவர் எல்லா ஆசிரியர்களுக்காகவும் திருவள்ளுவர் தொழில் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காக எல்லா தொழிலையும் சொல்ல முடியாது என்று உழவு தொழிலை சொன்னார். உழவு எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும், எவ்வாறு எருவிடல் வேண்டும், எவ்வாறு அறுவடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் அந்த அதிகாரத்தில் சொன்னார். காரணம், எல்லா தொழிலையும் பற்றி தன்னுடைய இலக்கியத்துக்குள்ளே அவரால் உள்ளடக்க முடியாமல் இருந்தது. அத்தகைய ஒரு இடமாகத்தான் நானும் இதிலே இதனை எண்ணுகின்றேன். எல்லா ஆசிரியர்களுக்காகவும் எங்கள் இரண்டு பேரையும் அவர் இதிலே குறிப்பிட்டிருக்கின்றார் என்று நான் நன்றியோடு ஆசிரியர்கள் சமூகம் சார்பாக உங்களை இந்த இடத்திலே கூறிக்கொள்ளுகின்றேன். ஏனென்றால் உமறுப்புலவர் தன்னுடைய சீறா புராணத்திலே சீதை சீதக்காதியை பல இடங்களில் நினைந்தார். கம்பர் தன்னுடைய ராமாயணத்திலே சடையப்ப வள்ளலை பல இடங்களில் நினைந்தார். ஆனால் எங்களுடைய மாணாக்கரும் அருட்பணியாளரும் ஆகிய டேவின் அவர்கள் இந்த ஆக்கத்தையே ஆசிரியர் சமூகத்திற்காக தந்துவிட்டாரே என்று எண்ணும் பொழுதுதான் மனதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு பெரிய கேள்விக்குறி எழுகிறது, நாங்கள் இதற்கு அருகதையானவர்களா என்று.
அடுத்ததாக அவரை பற்றி பார்ப்போமாக இருந்தால், பள்ளி பருவத்தில் இருந்தே அவரை எனக்கு தெரியும், நன்றாக பிடிக்கும். நல்ல ஒரு அமைதியான மாணவன், எதற்கும் எடுத்து எதிர்த்து கதைக்க மாட்டார். சொன்னால் சொன்னதுபடி, கிளிப்பிள்ளை மாதிரி அல்ல அவர், கிளிப்பிள்ளையை விட, நாங்கள் சொல்லுவதை விட மாணவர்களை மூன்றாக பிரிக்கலாம். கிளிப்பிள்ளை, எருமை மாடே, இல்லிக்குடமே என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். இவர் கிளிப்பிள்ளையை விட, நாங்கள் சொல்லுவதை விட அதிகமாக திரும்ப எங்களுக்கு சொல்லித் தருகின்ற ஒரு மாணவனாக இருந்தார். அந்த வகையில் நல்ல மாணவனை பெற்ற ஒரு பெருமையும் அதனை தந்த ஒரு திருப்தியும் இறைவன் எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை தந்ததையும் நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக இவருடைய அந்த மாணவ பருவத்தில் இவரிடம் நாளை செய்வோம் பிறகு செய்வோம் என்ற ஒரு நிலப்பாடே கிடையாது. எதையும் அவ்வப்பொழுது செய்து முடிப்பார், துணிந்து செய்வார். உண்மை, நீதி, நியாயம் விட்டு கொடுக்க மாட்டார். எந்த இடத்திலேயும் கேட்பார். நியாயம், நீதி அங்கு புதைக்கப்படுவதை அவரால் ஜீரணிக்கவே முடியாமல் இருக்கும். அத்தகைய ஒரு சிறந்த ஒரு மனிதமுள்ள மாணவனாக இருந்தார். இவருடைய இ-, இயல்புகளை பார்க்கும் பொழுது உண்மையும் நேர்மையும் நீதியும் இவரது அணிகலன்களாக காணப்பட்டன. தமர் பிறர் என்று நோக்காது கணியன் பூங்குன்றனார் சொ-, சொல்லியது போல ஜாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒரு மனப்பாங்குடையவராக இவர் அன்றும் இருந்தார், இன்றும் இருந்தார். அதற்கு இவருடைய அந்த நட்பு வட்டாரங்களே சாட்சியாக காணப்படுகின்றன. சமய வேறுபாடோ, தமர்புற உற்றார் உறவினர் என்ற வேறுபாடோ அல்லது கோபக்காரன் என்ற வேறுபாடு எதுவுமே இருக்காது. அவரிடம் போனால் நமக்கு ஆன்மீக அறிவு நிரம்பவே கிடைக்கும். அவருடைய ஆசிரியர் நான், ஆனால் எனக்கு இன்று ஆன்மீக ஆசிரியராக என்னுடைய மாணவன் இருக்கின்றார் என்பதில் நான் இன்று பெருமை கொள்கின்றேன். அடுத்ததாக பார்ப்போமாக இருந்தால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஆன்மீகம், ஒழுக்கம், தன்னலமற்ற சேவை என்பன இவரை தாங்குகின்ற தூண்களாக நான் கருதுகின்றேன். அந்த அளவிற்கு இவரிடம் எந்த விதமான களங்கத்தையும் குறைகளையும் நீங்கள் காண முடியாது, நாங்கள் காண முடியாது. இரண்டாயிரத்தி இரு ரெண்டாம் ஆண்டு ஏஎல் பரீட்சையை முடித்துவிட்டு ஒரு ஒரு சில வாரங்களுக்குள்ளேயே என்னிடம் வந்தார், டீச்சர் நான் குருமடத்துக்கு போறேன்னு. அது வரைக்கும் குருமடத்துக்கு போகிற கதை என்னிடம் சொல்லவே இல்லை. நான் தான் அவருக்கு கிளாஸ் டீச்சராக இருந்தேன். பன்னிரெண்டாம் ஆண்டு பதிமூன்றாம் ஆண்டில் நான் தான் அவருக்கு தமிழ் பாடமும் படிப்பித்தேன், கிளாஸ் டீச்சராகவும் இருந்தேன். அப்போ போகும்பொழுது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, என்ன கெட்டிக்கார பிள்ளை இதுக்குள்ளே போகுது, அப்படியே படிப்பை நிப்பாட்டிடுமோ என்ற ஒரு எண்ணமும் வந்தது. ஆனால் இல்லை இல்லை, அந்த நேரமே நான் சொல்லி அனுப்பினேன், நல்ல சுவாமியாக வரணும் என்று குருசு போட்டு சொல்லி அனுப்பினேன். பரீட்சை பெறுபவர்கள் வந்து ஒரு சில தினங்களுக்குள் எனக்கு ஒரு கடிதம் வந்தது.
டீச்சர் நான் செகண்ட் ரேங்க். எப்படி என்றால் அவர் ஒரு நாளும் ஒரு ஆசிரியர்களிடமும் பிரத்யேக வகுப்பிற்கே போகாதவர், அதை அறியாதவர். தன்னுடைய ஆசிரியர்களுடைய பாடசாலை கல்வியும் சுய கற்றல் மட்டுமே அவர் துணையாக கொண்டு மாவட்டத்தில் இரண்டாவது ரேங்கில் அவர் சித்தியடைந்து மீண்டும் அங்கே நான் நினைக்கிறேன் சில வேளை சில பிள்ளைகள் கேம்பஸ் கிடைச்சிட்டு கொஞ்சம் கலந்துருவாங்க. ஆனால் என்னுடைய டேவின் அவர்கள் இல்லை, உறுதியாக இருந்தார், உறுதியான நிலைப்பாடுடையவராக இருந்தார். அவர் அங்கேயே இருந்து தன்னுடைய இந்த குருத்துவ படிப்பை முடித்து இன்னும் மாணவர்களுக்கு கற்பித்தலை கொடுத்து பல பல மாணவர்களை உருவாகி உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அவருடைய அந்த கற்றல், அவர் ஒரு பெரிய கல்விமான். இந்த கல்விமானுக்கு நான் ஆசிரியராக இருந்தது ஏதோ கடவுள் எனக்கு போட்ட பிச்சையாகத்தான் நான் கருதுகின்றேன். ஏனென்றால் அவருடைய கல்விக்கு முன்னால் நாங்கள் எல்லாரும் இப்பொழுது தூசி. அந்த அளவுக்கு அவர் கல்வியிலே மென்மேலும், நீங்க இதுக்கு முதல் நான் திரும்ப திரும்ப சொல்ல வரையில பல அர்ப்பணியாளர்கள் வந்து சொன்னதில் இருந்து நீங்க அறிந்து கொண்டிருப்பீர்கள் அவர் கல்வியில் எந்த அளவிற்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றார், உயர்ந்து இருக்கின்றார் என்று. ஆகவே ஆண்டவர் அவரை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த புத்தகத்தில் இருந்து இந்த மனத்தின் மல மறைவிதைகள் என்பதிலிருந்து ஒரு சில விடயங்களை பார்ப்போமாக இருந்தால் அதில் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய வாழ்க்கை போக்கும் காணக்கூடியதாக இருக்கும். வீழ்ந்துதான் கற்க வேண்டும் என்பதல்ல என்ற ஒரு தலை ஒரு விடயத்திலே சொல்லுகின்றார். நாங்கள் பாடசாலையில மாணவர்களுக்கு சொல்லுவோம், விழுந்த பிள்ளையை தேற்றுவதற்காக வேண்டி விழுவது எழுவதற்காகத்தான், எழும்பு, அடுத்த ஸ்டெப் பை நீ வெற்றி எடுப்பாய் என்று சொல்லுவோம். ஆனால் எங்களுடைய மறையுரையை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அதில் தெரியும், வீழ்ந்துதான் கற்க வேண்டும் என்பது அல்ல, நீ வீழாமலேயே முன்னேறி கொண்டு போக வேண்டும். அது அவருடைய வாழ்க்கையில் நான் சொன்ன அந்த எந்த விதமான பிரத்யேக வகுப்புகளுமே இல்லாமல் மாவட்டத்தில் இரண்டாவது ரேங்கில் பாஸ் பண்ணிய மாணவன் என்பது இங்கு அவருடைய மன உறுதியை காட்டுகின்றது. அடுத்ததாக இந்த அவருடைய இந்த மறை மனத்தின் மறைவிதைகள் என்பதை நீங்கள் வாசிக்கும் பொழுது நன்றாக உங்களுக்கு தெரிய வரும். பழமை என்ற மேடையில் நின்று புற புதுமையை பிரச்சாரம் செய்கின்ற தன்மையை நீங்கள் கண்டுணர்வீர்கள். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருபதாம் நூற்றாண்டில் இருந்து இருபத்தோராம் நூற்றாண்டில் காலடி வைத்திருக்கிற எங்களால் விளங்குகிறது, பழமையை நாங்கள் எதிலேயுமே காண முடியாமல் இருக்கின்றது. மாற்றம் என்ற சொல்லை தவிர இந்த உலகில் மாற்றம் உறாதது எதுவுமே இல்லை என்பதை நாங்கள் அனைவரும் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அதே போக்குல இத் இந்த தலைமுறையினர் எத்தகைய சொற்களை, எத்தகைய போக்குகளை, எத்தகைய தண்டனைகளை, உற்சாகப்படுத்தல்கள், தட்டல்களை எதிர்பார்க்கின்றார்களோ அது அனைத்தையும் தன்னுடைய இந்த மனத்தின் மறைவிதைகள் என்ற இந்த வான பிரசங்கங்களிலே அவர் முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே அவர் காலத்தின் போக்கிற்கேற்ப பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவில கால வகையினாலே என்பதற்கு இணங்க கால ஓட்டத்திற்கு ஏற்ப தானும் ஓடி மக்களை ஆன்மீகத்திற்குள் உள்ளிழுத்து ஆன்மீகவாதிகளாக வைத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக கிறிஸ்தவம் ஒரு மறை அல்ல, அது நாம் அனைவரும் அறிந்தது. இது ஒரு வாழ்க்கை. நாங்கள் கிறிஸ்து அவனாக வாழ வேண்டும். வாழ்க்கை தான் கிறிஸ்தவம். அதை எவ்வாறெல்லாம் எங்களுக்கு வலியுறுத்த முடியுமோ அவ்வாறெல்லாம் பல பிரசங்கங்களிலே வலியுறுத்தி கொண்டு வருகிறார். சிறு உதாரணம் ஒன்று, நாங்கள் இந்த உலகில இருந்து மறுமை உலகில் வீடு பேற்றை அடைவதற்கு அன்பு வழிதான் ஒன்று, அதுதான் எங்களுக்கு லிப்டாக இருக்கும், மின் தூக்கியாக இருக்கும் என்று சொல்லி ஒரு தலையங்கத்திலே அவர் சொல்லி இருக்கின்றார். ஆகவே அவ்வாறு அன்னை திரேசா, சின்ன திரேசா எவ்வாறு தன்னுடைய குறிப்பிட்ட கால சிறு வாழ்க்கைக்குள்ளேயே தான் எத்தனையோ பேரை மனந்திருப்பி தானும் விண்ணகம் அடைய அவள் தன்னுடைய சிறு வாழ்க்கையை பயன்படுத்தினாவோ அதே போல செபமும் அன்பும் தான் எங்களை இந்த உலகத்திலிருந்து மறு உலகத்தில் வீடு பேற்றை அடைவதற்கு கொண்டு செல்லுகின்ற மின் தூக்கி என்று சொல்லி, லிஃப்ட் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த தலைமுறையினரின் எண்ணங்கள், விருப்பங்கள், சிந்தனைகளுக்கு ஏற்ப தன்னுடைய இந்த பிரசங்கங்களை அவர் கொண்டு செல்லுகின்றார். இதையெல்லாம் எங்களுடைய அருட்தந்தையர்கள் சொன்னது போல நாங்கள் எல்லாரும் வலைத்தளங்களில் கேட்டிருக்கின்றோம். அது எல்லாவற்றையும் காதால் கேட்பதை விட கண்ணால் பார்க்கும் பொழுது எங்களுக்கு மனதில் நிறையவே அது பதியும். எங்களுடைய வாழ் அதனை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு இது எங்களை எவ்வாறு இட்டு செல்லுகின்றது என்பதை நாங்கள் இதில் நிறையவே பார்க்கக்கூடியதாக இருக்கும். தயவு செய்து எங்களுடைய அர்ப்பணியாளர்கள் சொன்னது போல வருகின்ற புத்தகங்களோடு இலக்கியங்களோடு இதில் ஒரு இலக்கியமாக இதுவும் புத்தக செல்வில் அடி அடுக்கி வைக்கப்பட வேண்டிய ஒரு புத்தகம் அல்ல, இது வாழ்வு. இதை நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் வாசிக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எதிர்நோக்குகின்ற பல பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு கண் முன்னாலேயே தெளிவு விளக்கம் கிடைக்கக்கூடிய மாதிரி சிதறவிட்டிருக்கின்றார் எங்களுடைய அருட்தந்தை அவர்கள் தன்னுடைய மறை உரைகளில். அது மட்டுமல்ல, உண்மையாகவே எங்களுடைய அர்ப்பணியாளர் அவர்களுக்கு இறைவனுடைய நிறைந்த ஆசீர்வாதங்கள் கிடைத்திருக்கின்றன. அதனால் தான் எங்களுடைய தலைமையுரையில் சொன்னது போல அவர் இந்த நேரத்தில் இங்க வந்து இதை பற்றி ஒரு பிரசங்கம் வைக்க மாட்டாரா என்று சொல்லி பல வேளைகளில் நாங்கள் ஏங்கி இருக்கிறோம். ஏனென்றால் இது தற்கால இளைஞர்களுடைய போக்கு, தற்கால சமயத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி, எத்தகைய வளர்ச்சி, எவ்வாறாக வளர்கிறார்கள் என்பது யாம் எல்லோரும் அறிந்த உண்மை. ஆகவே அவர் வரும்போதெல்லாம் எல்லோருக்கும் சொற்கணை கொடுத்து அவர்களை கொஞ்சம் நிறுத்தி வைத்து சிந்திக்க வைக்கக்கூடிய அளவில் இருக்கும் அவருடைய பிரச்சாரங்கள், பிரசுரங்கள், பிரசங்கங்கள். ஆகவே அருட்பணியாளர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில பல விடயங்களை இறை அனுபவத்தினூடாக தான் கண்ட உண்மையையே பிரசங்கமாக சொல்லி அதனை எங்களுக்கு எழுத்துருவாக்கி தந்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் அனைவரும் வாசிக்கும் பொழுது பூசைக்கு போகிறோம், பிரசங்கங்கள் கேட்கின்றோம். அந்த பிரசங்கம் பூசை முடிஞ்சு வரும் பொழுது சில வார்த்தைகள் மட்டும்தான் எங்களுடைய காதுகளில மனங்களில நிற்கும். ஆனால் இதனை நாங்கள் திரும்ப திரும்ப வாசிக்கும் பொழுது ஆன்மீக வழிகளில் வாழ்வில் நாங்கள் எவ்வாறு எத்தகைய பிழைகளை விடுகிறோம், பாவங்களை கட்டுகிறோம், அதில் இருந்து நாங்கள் எவ்வாறு மீள வேண்டும் என்பதற்கான விடைகளை கூட இந்த புத்தகத்திலிருந்து நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த விடயங்களை மனதில் கொண்டு எங்களுடைய அருட்பணியாளர் அவர்களுக்கு இறைவன் இன்னும் பல ஆசீர்வாதங்களை வழங்கி இது இன்னும் பல, இது இலக்கியம் அல்ல, ஆன்மீகம். தமிழுக்கு ஒரு இலக்கியம், ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு இது வாழ்வு. அத்தகைய வாழ்வுகளை எங்களுக்கு இவர் வழங்க வேண்டும் என்றும் இறைவன் அவருக்கு நிறைந்த சுகத்தையும் நீடித்த ஆயுளையும் கொடுத்து இன்னும் பல சாதனைகளை இவ்வுலகில் எங்களுக்கு தர வேண்டும் என்றும் கேட்டு ஆசித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
Audio Jungle.